ஒரு காலையிலேருந்து தேர்தல் நடந்துகிட்ருக்கு. திடீரென்று நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். திடீரென்று அந்த போய் அந்த வீட்டை அடித்து உடைச்சி அந்த போய் அந்த பகுதியில் பண்ண வேண்டிய சூழல் ஏன் ஏற்படுது? எங்கள் கட்சியை பற்றி அவதூறாக வன்முறை கட்சி, பிரச்சனை பண்ணக்கூடிய கட்சி, திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் நிச்சயமாக தோல்வி அடையப் போகிறார். விடுதலை சிறுத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மோத விடுறது. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். இவரை அப்படி தெரிந்தும் இந்த சட்டை போட்டிருக்கார் பாருங்க, இந்த சட்டை போட்டார் என்று சொல்லி அடிக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி காலனி பகுதியில் அந்த உங்கள் தலித் பகுதிகளை அடித்து உடைச்சிட்டாங்க. அந்த சம்பவம் பூரா பாமக செஞ்சது. அந்த சம்பவம் பூரா திட்டமிட்டு அந்த இடத்துல தாக்குதல் பண்ணுறதுக்காகவே வந்தாங்க. ஒரு காலையிலேருந்து தேர்தல் நடந்துகிட்ருக்கு. திடீரென்று நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். திடீரென்று அந்த போய் அந்த வீட்டை அடித்து உடைச்சி அந்த போய் அந்த பகுதியில் பண்ண வேண்டிய சூழல் ஏன் ஏற்படுது? அதற்கு காரணம் என்ன? இன்ஸ்டிகேஷன் என்ன? அந்த சம்பவம் நிகழ்வதற்காக காரணமாக இருந்து அதெல்லாம் நீங்கள் அதை சேர்த்து அதோடு சேர்த்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தெரியும். அவங்க சகோதரி இருக்காங்க, என்ன வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள் சாதாரண யாராக இருந்தாலும் பொறுத்து கொள்ளவே முடியாது. இன்றைக்கி ஒரு இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு, அதுவும் சமுதாய தலைவர்களுக்கு அதிகம் இருக்கிறது. இந்த காலத்து இளைஞர்களிடம் நல்ல விஷயத்தை சொல்லி இதை செய்டான்னு சொன்னால் சொல்ல மாட்டாங்க. ஒரு கெட்ட தப்பான விஷயமா இதை நீ செய்யக்கூடாதுப்பா என்று சொன்னாலே கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த இளம் வயது அந்த இளைஞர்களை என்னென்னலாம் செய்யக்கூடாதோ, எது எதெல்லாம் ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு குடும்பத்திற்கு, தன்னுடைய தனி மனித வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் சொல்லி இதெல்லாம் நீ செய்ய என்று சொல்லக்கூடிய விஷயத்தை செய்கிறார். இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை.
இல்ல, நீங்க உங்க ஆடியோல சொன்னீங்க, அந்த சூழலை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொன்னீங்க.
இல்லை, அதாவது இல்லை இல்லை இல்லை, அதில் எத்தகைய சமூக விரோதிகள், அதில் அன்னைக்கு நான் சொல்கிறேன், குடிபோதையில் இருந்தவர்கள், அதை அந்த அந்த சூழ்நிலை எப்படி நடந்துக்கணும் என்று தெரியாதவர்கள்.
நீங்க சொன்னாங்க வந்து
இன்னும் சொல்லப்போனால் காட்சியை பார்த்துட்டோம் சார், அந்த வீடு தாக்கப்படுது சார், அந்த ஒரு நிகழ்வு. இப்போ நீங்கள் நேரடியாக இதை ஒரு இதுவாக கேட்குறீங்க, இதை வந்து கண்டிக்கணுன்றீங்க, ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு அடிபட்டிருக்காங்க, இந்த அளவுக்கு தாக்கப்பட்டிருக்காங்க, ஒரு ஒரு பெண்ணை வந்து அவதூறாக பேசுகிறாங்க.
பின்னாடி பின்னாடி
இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
நீங்கள் முன்னாடி நீங்கள்
பொதுவாக சொல்கிறேன், வேணாம் வேணாம்.
இரு தரப்பிலிருந்தும் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்றது மாற்று கருத்து.
அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை இல்லை, நான் அதை சொல்ல வரல, நான் அதை தான் சொல்கிறேன். என்னென்னா ஒன்று நான் சொல்லிடுறேன்.
பாதிக்கப்பட்ட நபர்கள் இரு தரப்பிலும் இருக்கும்பொழுது நமக்கு அதுல மாற்று கருத்து இல்லை.
இரு தரப்புன்னு சொல்லவே இல்லை இவங்க யாருமே.
இரு தரப்பிலும் பாதிக்கப்பட்டவர்கள்.
அவங்க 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 இருங்க, வேணாம், இருங்க, வேணாம் வேணாம்.
சார் நீங்கள்
நீங்கள் அந்த அந்த வீடு இருக்குல்ல, தலித் பகுதிகளும் வன்னியர் பகுதிகளும் வெறும் 5 மீட்ரு கூட டிஃப்ரென்ஸ் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. ரொம்ப தூரத்தில் உள்ளவங்களை அங்கே நடந்த சம்பவமே யார் பின்னணியில் எப்படி நடந்தது அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, அதில் ஒரு தொலைக்காட்சி, அந்த ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு லேடி பேசுவாங்க, நாங்கள் வந்து தலித்து வன்னியர்லாம் நாங்கள் தாயா பிள்ளையாக பழகிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ளே எந்த வேறுபாடும் கிடையாது. சென்னையில் கோயம்பேட்டில் வேலை செய்கிற ஒரு 100 பேர் வந்து இன்றைக்கி அவங்க தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். அவன் வருவான், இந்த வேலையை செஞ்சுட்டு இந்த பிரச்சனையை பண்ணிவிட்டு அவன் கிளம்பி போயிடுறான், ஆனால் பாதிக்கப்படுறது நாங்கள் தான் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் பல காரணிகள் இருக்கிறது. இது வந்து முதற்கட்டமாக எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். இதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை குறிவைத்து அவங்க குறை சொல்கிறாங்க. அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் அந்த தேர்தலை சந்தித்தது. இவர் இன்னொரு நல்ல செய்தி சொல்லட்டுமா உங்களுக்கு? திருமாவளவன் அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி அளித்தார் 2 நாளைக்கு முன்னாடி. நீங்கள் கேட்ட கேள்வி தான். முதல்ல சொல்கிறாரு, திட்டமிட்டு அடித்தாங்க, திட்டமிட்டு தாக்குதல் பண்ணாங்க, அவதூறாக பேசுனாங்க, எல்லாத்தையும் சொல்லிகிட்டே வரார். கடைசியாக அவர் வந்து ஒரு கேள்வியை திருமாவளவன் கேட்குறார், அதெல்லாம் ரைட்டுங்க, நீங்கள் வந்து ஒரு ரிப்போர்ட்டரை எப்படி நீங்கள் அடிக்கலாம் என்று கேட்டபோது, அந்த சூழலில் அங்கே இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது எப்படிப்பட்ட சூழல் தெரியுமா? நான் கூட அந்த பையனை போய் பார்த்து இதெல்லாம் வந்து அவருக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக போனேன். ஆனால் அவர் சொல்கிற மாதிரிலாம் அது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. விடுதலை சிறுத்தையினுடைய பொறுப்பாளர்கள்லாம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. யார் சொல்கிறது? அவர் சொல்கிறார். அதனால் ஒரு வன்முறை சம்பவத்திற்கு மூல காரணம் யார் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. எங்கே துவக்கப்பட்டது, இதற்கு மூல காரணமாக எது அமைந்தது, அதன் தொடர்ச்சியாக என்ன நடந்தது, நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி பாருங்கள். இந்த புகாரை முதன் முதலில் காவல்துறைக்கு தெரிவித்ததே பாட்டாளி மக்கள் கட்சி தான். எந்த சம்பவமும் நடந்துட விடாது, எந்த வன்முறையும் நிகழ்ந்து விடக்கூடாது, யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி. அதனால் நீங்கள் நான் இது இந்த கிடைச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் இப்படி தான் இது நடந்திருக்கிறது. அந்த இடத்துல நீங்கள் சொல்வது போன்று புகார் முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கலாம், அங்கிருந்து வந்து பார்க்காம இருந்திருக்கலாம், தொடர்ந்து நாங்கள் கொடுப்போம் தான் என்று சொல்லியிருக்கலாம். நிறைய நான் பார்த்துருக்கீங்க நீங்கள் வந்து அந்த அந்த தேர்தல் சமயங்கள் நடக்கிறது. எனவே அது எப்படி அங்கே நடந்த காலையில் நடந்த சம்பவம் இதுதான். அதுதான் என்னுடைய
இல்ல சார், நான் கேட்ட கேள்வி என்னன்னா, பானையை உடைச்சது சரியா? ரெண்டாவது, அந்த குறிப்பிட்ட கிராமத்துல போயிட்டு குறிப்பிட்ட சாதி பேரை சொல்லி இன்டென்ஷனோட பேசுற மாதிரி இருந்துச்சு.
நம்ம உடைக்கல. பானை பேச்சுவார்த்தையில் இருக்கும்போது தட்டி தவறி விழுந்து பானை உடஞ்சிருக்கு.
அது காலையில முடிஞ்ச விவகாரத்தை திரும்ப 4 மணிக்கு ஏன் அங்க போய் ஆரம்பிக்கணும்?
அதில் இப்போ 2 பேரும் தாக்கப்பட்ட சம்பவம். இருங்க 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 2 பேர் இவங்க தாக்கப்பட்ட விஷயத்த சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி அங்கே உள்ளே போனவரை அந்த பெட்டி கடைக்காரர் தாக்கப்பட்டதை சொல்கிறேன். இவ்வளவு விஷயங்களும் ஒன் பை ஒன்னாக நடக்குதுங்கிறேன். சம்பவம் நடந்தது 11 மணிக்கு. திரும்பி 2:30 மணிக்கு அவர் ஃபஸ்ட்டு ஓட்டு போட போனவரை தாக்கப்பட்ட போது தான் மீண்டும் ஒரு பிரச்சனையாகுது. இதை நியாயம் கேட்க போகும்போது தான் அடுத்த பிரச்சனை வருது. இதனுடைய தொடர்ச்சியாக அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் வந்து காலையில் வந்து இந்த பானை உடைச்சது, நான் சொல்கிறேன், அந்த பானை அந்த இடத்துல உடைஞ்சி ஓடுகள் கிடக்குது. யாரோ ஒருத்தரால் தான் அந்த பானை உடைக்கப்பட்டிருக்கும். அது எந்த சூழல் எப்படி அங்கே நடைபெற்றது, இதுதான் விசாரிக்கப்படணும். இதுதான் விசாரிக்கப்படணும். அந்த விசாரிக்கப்பட்டு அதில் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க, யார் தவறு செய்திருக்கிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது தவறில்லை.
சார்
சார் பாலு சார், இப்போ நம்ம பாமக கட்சியிலும் தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. அதே போல வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க பொறுப்புல இருக்காங்க. இதுல வந்து என்னன்னா ஜாதி ரீதியா வந்து இரு கட்சியுமே எடுத்துட்டு போறதுனால அப்பாவி மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு தீர்வு என்ன?
இது ஒரு நியாயமான கேள்வி. இந்த கேள்விக்கான ஒரு தீர்வு, ஒரே ஒரு சின்ன பொறி தான். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் சிதம்பரத்தில் போட்டியிடாது. தயவுசெய்து எங்களுடைய நல்லெண்ணத்தை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன் போட்டியிடல இவங்க? ஏன் அந்த தொகுதியை வந்து நாங்கள் தவிர்த்தோம்? எங்களுக்கு நல்ல பலமான தொகுதி. இன்னும் சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தை இன்றைக்கி வந்து ரஜினி கமல் படம் மாதிரி தான் எங்களுக்கும் அவங்களுக்குனாக்கா அது ஒரு பெரிய ஒரு மோதலாக, அது ஒரு செய்தியாக நீங்கள் வந்து பரப்பிட்டுருக்கீங்க. திருமாவளவன் சிதம்பரத்தில் போட்டியிட போகிறாருங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள், நாங்கள் வந்து அந்த தொகுதியில் போட்டியிட்டு கடும் போட்டி ரெண்டு பேருக்கும் அந்த சூழ்நிலை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கலாம்ல, ஏன் தவிர்த்தோம்? யாராவது அதை பற்றி வெளியில் பேசுனாங்களா, எழுதுனாங்களா? இத்தகைய ஒரு மென்மையான போக்கை பாட்டாளி மக்கள் கட்சி கடைபிடிக்குது, இது ஒரு வரவேற்கக்கூடியது, யாராவது சொன்னாங்களா? இன்றைக்கி இன்னும் சொல்லப்போனால் பாமக பற்றி அவங்க சொல்கிறது கூட நம்ம வந்து ஏதோ ஒரு காரணம்னு கூட சொல்லலாம். ஆனால் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்ட வடிவேல் ராவணன், அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவர் வாக்கு கேட்க சென்ற போது என்னென்னலாம் நடந்தது என்பதை அவர் தனியாக ஒரு நாள் உங்கள்கிட்ட பேச போகிறார்.
சார், தலித்துக்களுக்கு எதிரானவங்க கிடையாது பாமக தலைமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சார், இப்ப திமுக தான் வந்து தொடர்ந்து தூண்டி விடுறாங்க. திமுக பின்னணியில தான் திருமாவளவன் இவ்வளவு ஆவேசமா செயல்படுறான்னு சொல்றீங்க. ஒரு பக்கம் திமுக தூண்டி விடுது, அதே சமயத்துல திருமாவளவனுடைய போராட்டத்துல திமுக கலந்துக்கவும் மாட்டேன்னு சொல்றீங்க. அப்ப திமுக இரட்டை வேஷம் போட்டு இரட்டை நிலைப்பாடோட செயல்படுறாங்கன்னு சொல்றீங்க.
கரெக்டாக சொல்கிறீங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க இதற்கு காரணமானவர்களாக திமுக இருக்கக்கூடாது, அதுதான் அவங்களுடைய நோக்கம். எல்லாம் நடக்கணும், ஆனால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. நான் கேட்குறேன், தருமபுரியில் நடந்த சம்பவத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உண்மை அறியும் குழுவை அனுப்பிச்சு. பொன்பரப்பி அவங்களுடைய கூட்டணி கட்சி நடந்தது, ஒரு உண்மை அறியும் குழுவை பொன்பரப்பிக்கு அனுப்புங்களேன், திராவிட முன்னேற்ற கழகம் தயாரா? அவங்களுக்கு இன்றைக்கி நல்லா தெரியும் பொன்பரப்பில் நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் தான் முன்வராமல் தாங்க ஒதுங்கி நின்றுட்டு விடுதலை சிறுத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மோத விடுறது, இதுதான் அவருடைய அரசியல் ராஜதந்திரம். இதைத்தான் அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இதில் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை கவனமாக நாங்கள் வந்து தவிர்த்து வருகிறோம். தேர்தல் நடைபெற்ற அன்று பொன்பரப்பியில் காலை ஒரு 11 மணி அளவில் தேர்தல் நடைபெறக்கூடிய இடத்திலிருந்து 60 மீட்டர் தொலைவில் வரக்கூடிய வாக்காளர்களுக்கு மோர் கொடுப்பதற்காக வைத்திருப்பதாக சொல்லி ஒரு பானையில் மோரை வைத்து அங்கு வரக்கூடியவர்களுக்கு மோர் தருகிறோம் என்று சொல்லி பிரச்சாரம் செய்தார்கள். தேர்தல் விதிகளுக்கு புறம்பாக அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இந்த பிரச்சாரம் செய்ததனால் 100 மீட்டர் தொலைவிற்கு அப்பால் தான் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அந்த போட்டியிடக்கூடிய சின்னங்கள் அந்த பகுதியில் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் விதிமுறைகள். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு அந்த இடத்தில் மோர் பானையை வைத்து பிரச்சாரம் செய்தார்கள். அதனை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினர் அங்கு இருந்த மோர் பானையை உடைத்து விடுகிறார்கள். இதுதான் காலையில் 11 மணிக்கு நடைபெற்ற முதல் நிகழ்வு. அருவருக்கத்தக்க வகையில் மிக மிக மோசமாக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் வெளியே என்ன வார்த்தைகளை சொன்னார்கள் என்று சொல்ல முடியாத வார்த்தைகளை நேருக்கு நேராக அவங்க போகிறாங்கன்னா அவங்க நேராக பார்த்து அவங்க கண்ணை பார்த்து அவ்வளவு அவதூறாக அவங்க பேசுகிறாங்க. இந்த சம்பவம் அங்கே நடைபெற்றது. கந்தன் மகன் கருணாநிதி அப்படிங்கிறவர் தான் இவ்வளவு மோசமாக பேசினதாக சொல்லி அவங்க தனசுந்தரி ஒரு புகார் மனு கொடுத்துருக்காங்க. அந்த புகார் மனு பொன்பரப்பி காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுகள் நடந்து முடிந்து இப்படி தாக்கப்பட்டது சம்பந்தமாக இதை குறித்து கேட்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினர் அந்த இடத்துல அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, கூட்டணி கட்சியினர் எல்லோருமே அங்கே போகிறாங்க. அதில் வந்து யார் இவங்க அவங்க ஒரு சாதியை சார்ந்தவர்கள், ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் என்று அல்ல. போய் கேட்கின்ற பொழுது அங்கிருந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கற்களால் அவங்கள அடிக்கிறாங்க. எல்லாரையும் மிக கொடுமையாக நிறைய கற்கள் எடுத்து வச்சுட்டு வீசுகிறாங்க. அப்போது அந்த வீசும் பொழுது ஏய் கல்லால் அடிக்கிறாங்க, அங்கே அடிக்கிறாங்க என்று சொல்லி அவர்களை துரத்துறாங்க. அவர்களை துரத்தும் போது தான் அந்த வீடுகளை நோக்கி போகிறாங்க. வெளியில் இருக்கக்கூடிய நீங்கள் சமூக வலைதளங்களில் வீடுகளை அடித்து உடைச்ச மாதிரி ஒரு காட்சியை வந்து திட்டமிட்டு அவங்க பரப்பி வராங்க. ஆனால் அதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, எதனால் அந்த நிகழ்வு அங்கே ஏற்பட்டது, அந்த சூழல் உருவாவதற்கு காரணம் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் வந்து தயவு செய்து இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொண்ட வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். நியூஸ் 18 தொலைக்காட்சியினுடைய நிருபர் திரு கலைவாணன் அவர் அன்னைக்கு ஃபார்ச்சுனேட்டாக மஞ்சள் சட்டை போட்டிருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பிரச்சாரம் செய்ய ஒரு ஊருக்கு போகிறாரு. ஆலத்தியூர் என்று சொல்லக்கூடிய ஊர். அங்கே போகும்போது அங்கே ஒரு துக்க நிகழ்வு, அதனால் இந்த பகுதியில் ஓட்டு கேட்க வராதிங்க என்று சொல்கிறாங்க. திரும்பி போயிடுறாங்க. இது குறித்து அந்த நம்ம கலைவாணன் தொலைக்காட்சிக்கு ஊருக்குள் விடுதலை சிறுத்தையினுடைய தலைவரை உள்ளே விடாமல் பண்ணிட்டாங்க என்று ஒரு செய்தி, அவர் நார்மலாக நடந்ததை வச்சு செய்தி சொல்கிறாரு. அதை வச்சு பண்ணும்பொழுது அவரை சொல்லியே அடிக்கிறாங்க.
இந்த ஊர் நீ உன்னால தான் வந்து எங்கள் தலைவருக்கு நீ தான் களங்கத்தை ஏற்படுத்தின, இது நீ தான் காரணம். கிரைம் நம்பர் 76 அவர் கொடுத்த புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மஞ்சள் சட்டையை போட்டிருக்காரு. சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அவரை சத்தியம் தொலைக்காட்சியினுடைய நிருபரும் நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய நிருபரும் அவர்களை காப்பாற்றி அங்கேருந்து கொண்டு வராங்க. இவர் தான் அந்த கலைவாணன் அப்படிங்கிறவர். இதில் ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். இவரை அப்படி தெரிந்தும் இந்த சட்டை போட்டிருக்கார் பாருங்க, இந்த சட்டை போட்டார் என்று சொல்லி அடிக்கிறாங்க. பிறகு என் தலைவரை பற்றியே நீ நியூஸ் போடுறியா என்று சொல்லி அடிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து எல்லோரும் அங்கே வந்துடுறாங்க. ஒரு சாதாரண ஒரு மோர் பானையை உடைச்ச மேட்ரு இந்த விஷயம். உங்களுக்கு நான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, எவ்வளோ பெரிய ஒரு பொய் வதந்தியை, பொய் செய்தியை இந்த நாட்டில் தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை குறிவைத்து அரசியல் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை என்னால் சொல்ல முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, மரக்காணத்தில் சம்பவம் நடந்தது. இன்றைக்கு கூட மரக்காணம் சம்பவம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, பாட்டாளி மக்கள் கட்சி காலனி பகுதியில் அந்த உங்கள் தலித் பகுதிகளை அடித்து உடைச்சிட்டாங்க, நிறைய வீடுகளை சூறையாடிட்டாங்க என்று தான் சொல்வார்கள். ஆனால் அதில் வழக்குகள் பதிவு செய்யப்படுது. 2 வன்னியர்கள் பல ஊர்களிலிருந்து மகாபலிபுரத்தில் அந்த விழாவுக்கு வந்தவங்க 2 வன்னியர்கள் கொல்லப்படுறாங்க. இந்த வழக்கு விழுப்புரத்தில் நடந்து 6 விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட 6 பேர் ஆயுள் தண்டனை கைதிகளாக இன்னைக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. இந்த சம்பவத்தில் விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள் 2 வன்னியர்களை கொலை செய்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் என்ன நிகழ்வை அவர் ஏற்படுத்தியிருக்காருன்னா, அந்த சம்பவம் பூரா பாமக செஞ்சது, அந்த சம்பவம் பூரா திட்டமிட்டு அந்த இடத்துல தாக்குதல் பண்ணுறதுக்காகவே வந்தாங்க. ஆனால் அந்த ஊரில் அந்த மரக்காணத்தில் ஒரே ஒரு நபர் கூட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவரோ விடுதலை சிறுத்தை இயக்கத்தை சார்ந்தவரோ தாக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. வீடுகள் தாக்கப்பட்டது, அந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த சம்பவம் அந்த நடைபெற்றதற்கு விடுதலை சிறுத்தை தான் காரணம் என்பதை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமானது, இங்கே உங்களுக்கு எல்லாம் தெரியும், தருமபுரியில் நடந்த சம்பவம். இளவரசன் அவர் காதல் அந்த பிரச்சனையின் தொடர்பாக அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். ஒரு ரயிலில் போய் ஒரு சம்பவம் நடக்குது, அதை பற்றி நான் மீண்டும் சொல்ல விரும்பலை. ஆனால் திட்டமிட்டு அது ஒரு கொலைதான், இந்த கொலையை பாட்டாளி மக்கள் கட்சி தான் செய்தது, இதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்தது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் பல வழக்குகள், இந்தியாவின் தலை சிறந்த உடற்கூறு ஆய்வு செய்யக்கூடிய மருத்துவர்களை எல்லாம் வரவழைத்தாங்க. ஆய்வு செய்யப்பட்டது. இறுதியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒரு தற்கொலை என்று சொல்லப்பட்டது. ஆனாலும் இதை ஒரு கொலையாக பாட்டாளி மக்கள் கட்சி செய்ததாக அவர்கள் திட்டமிட்டு ஊடகங்கள் மூலமாக பரப்பி வருகிறார். இந்த தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் நிச்சயமாக தோல்வி அடையப் போகிறார். அவருக்கு அது நன்றாக தெரிந்துவிட்டது. தான் தோற்கப் போகிறோம் என்று தெரிந்த பிறகு இதை எப்படி நியாயப்படுத்துவது, இந்த தோல்விக்கான காரணத்தை எப்படி சொல்வது என்பதற்காக திட்டமிட்டு இந்த பிரச்சனையை அவர் கையில் எடுத்து பாமக மீது களங்கத்தையும் சேற்றையும் வாரி இறைக்கிறார். உண்மை என்னவென்று சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகம் விடுதலை சிறுத்தையினுடைய கட்சியையும் அவருடைய தலைவர் திருமாவளவன் அவர்களையும் ஒரு நவீன தீண்டாமை, ஒரு அரசியல் தீண்டாமை என்ற அளவில் இந்த தேர்தலில் நடத்தினார்கள் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரியும். இந்த தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரத்தில் போட்டியிட்டார். ஆனால் அவரை எந்த வேறு தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அனுமதிக்கவில்லை. விடுதலை சிறுத்தையினுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் என்று எங்கும் விளம்பரம் செய்யப்படவில்லை. விடுதலை சிறுத்தையினுடைய கட்சி கொடிகள், கூட்டணி கட்சியினுடைய கொடிகள் பறக்கக்கூடிய இடத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் பறக்க விடாமல் மிக கவனமாக தவிர்த்தார்கள். இப்படி அவர்களுக்குள் அந்த பிரச்சனை நிச்சயமாக நான் அன்றைக்கி சொல்கிறேன், ஒரு நேரம் அது இன்றைக்கி சொல்லுவாரா நாளைக்கு சொல்லுவாரான்னு தெரியாது. திருமாவளவன் அவர்கள் இந்த தேர்தலில் அவரும் சரி, திரு ரவிக்குமார் அவர்களும் சரி, இந்த தேர்தலில் தன்னுடைய கூட்டணி கட்சியினரே தங்களை எப்படி நடத்தினார்கள் என்பதை உங்கள் முன்னால் நிச்சயமாக ஒரு நாள் சொல்லுவாங்க. இந்த தேர்தலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தையும் யாரை குறிவைத்து பிரச்சாரம் செய்தார்கள், யார் மீது தொடர்ந்து அவதூறை பரப்பினார்கள் என்று சொன்னால், எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் அவர்களையும் எங்கள் கட்சியை பற்றி மட்டுமே எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்தார். அதே போன்று தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் எங்கள் கட்சியை பற்றி அவதூறாக, வன்முறை கட்சி, பிரச்சனை பண்ணக்கூடிய கட்சி என்று செய்து வந்தார். இந்த சூழல் தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன்.